வணக்கம். இன்றைய செய்திகள். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அகரம் அறக்கட்டளை விழாவில் பேசிய ராஜ்யசபா எம்பி கமல் திட்டமிட்ட ரீதியில் சனாதன இந்து தர்மத்தை இழிவுபடுத்தியுள்ளார். மத வெறுப்பை ஏற்படுத்தும் வகையில் பேசுவோர் மீது போலீசார் தாமாக முன்வந்து வழக்கு பதிய வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆனால் நடவடிக்கை இல்லை. கமல் பேச்சை கண்டித்து எதிர்ப்பு தெரிவித்து கருத்து கூறிய நடிகர் ரவிச்சந்திரனை மிரட்டும் வகையில் அவர் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக சென்னை போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளிக்கப்பட்டது கண்டனத்திற்கு உரியது. கமல் மீது நடவடிக்கை எடுக்காமல் ரவிச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுப்பது சரியல்ல. கடவுள் ராமரை வைரமுத்து இழிவுபடுத்தியுள்ளார். வரலட்சுமி நோன்பு குறித்து சினிமா இயக்குனர் கரு பழனியப்பன் இழிவாக பேசியுள்ளார். கடவுள் ஐயப்பன் பற்றி இழிவாக பாடிய இசைவாணி, ஹிந்து மத அடையாளங்களை கொச்சைப்படுத்திய பொன்முடி என பட்டியல் நீள்கிறது. ஹிந்து மதத்தை இழிவுபடுத்திய இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் கமலை கண்டித்த ரவிச்சந்திரன் மீது நடவடிக்கை என்ற ஹிந்து விரோத மனப்பான்மையை திமுக அரசு கைவிட வேண்டும். ரவிச்சந்திரனுக்கு ஹிந்து முன்னணி துணை நிற்கும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் முதலமைச்சர் ஸ்டாலினின் ரோட் ஷோ காரணம் காட்டி உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையத்தையே மாற்றி தொலைவில் ஒரு குப்பை மேட்டில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைத்து மக்களை அவதிக்குள்ளாக்கியுள்ள திமுக அரசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும், தமிழகத்தின் பல பிரச்சனைகளை புறம் தள்ளிவிட்டு வெறும் விளம்பர அரசியலுக்காக தெருவில் இறங்கி தரிசனம் காட்டும் முதல்வரின் தேர்தல் உத்திக்காக வியர்க்க விறுவிறுக்க பஸ் நிலையத்தை தேடி மக்கள் எதற்காக அலைய வேண்டும்? முன்னறிவிப்பு இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையை திறந்துவிட்டு மொத்த ஊரையும் வெள்ளத்தில் மிதக்கவிட்ட இந்த அலங்கோல அரசு எதைத்தான் ஒழுங்காக செய்துள்ளது? தொடர்ந்து மக்கள் நலனை கிள்ளுக்கீரையாக பீத்து எறிந்து வரும் இந்த அராஜக திமுக ஆட்சியை மக்கள் தூக்கி எறியும் நாள் வெகு தூரம் இல்லை என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் ஆதாரமற்ற பேச்சிற்கு முதலமைச்சர் stalin மயங்குவதற்கு பதில் அவரிடம் ஓட்டுகளை திருடித்தான் கேரளாவின் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதிகளில் வெற்றி பெற்றனரா என கேட்க வேண்டும். வெற்று நாடகம் போடாமல் கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரியின் நோட்டீஸ்களுக்கு உரிய பதிலளிக்குமாறு ராகுலை stalin அறிவுறுத்த வேண்டும். தினமும் பொய்களை சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு அதன் பிறகும் சிறிதும் வெட்கமில்லாமல் சுற்றித் திரிவது ராகுலின் வழக்கம். வாக்காளர்களுக்கு பணத்தை வழங்கி திருமங்கலம் ஃபார்முலா வாயிலாக ஓட்டு திருட்டு கலையை உருவாக்கிய கட்சி திமுக. வாக்காளர்களை கால்நடைகள் போல் கொட்டகையில் அடைத்து அவர்களை கொலுசு பிரஷர் குக்கரால் விலைக்கு வாங்கி ஈரோடு கிழக்கு ஃபார்முலாவையும் உருவாக்கிய கட்சி திமுக. அந்த கட்சி தற்போது ஜனநாயகம் குறித்து பேசுவது முரண்பாடானது என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக இருபத்தைந்திலிருந்து முப்பது தொகுதிகளில் போட்டியிட முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் சென்னை கமலாலயத்தில் நடந்த தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கான மாநில அமைப்பு பயிற்சி முகாமில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். அவர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் பேசும்போது பாஜக அதிமுக கூட்டணியில் புதிய கட்சிகளை சேர்க்கும் பணியை மேலிடம் மேற்கொண்டு வருவதால் கட்சியினர் இதில் கவனம் செலுத்த வேண்டாம். கட்சியினர் தங்கள் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். அவர்கள் குறைகளை கேட்டு அதை களைய முயற்சி எடுக்க வேண்டும். சட்டசபை தேர்தலில் பாஜக இரட்டை இலக்க தொகுதிகளில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அதிமுகவினரிடம் எந்தவித நெருடலும் இல்லாமல் உறவை தொடர வேண்டும். அப்போதுதான் அதிமுகவினரும் பாஜக வேட்பாளர்கள் வெற்றிக்கு பாடுபடுவர். இரு கட்சியினரும் தங்கள் பகுதியில் நடக்கும் குடும்ப நிகழ்ச்சிகளில், கோவில் விழாக்களில் இணைந்து பங்கேற்க வேண்டும் என்றும் பி எல் சந்தோஷ் பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. அரசியலில் ராமதாஸ், விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன் செய்த தவறை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். ஒரு மாநிலத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியவில்லை. தேர்தல் முடிந்த பின் நாற்பத்தி இரண்டு நாட்கள் வரை பெட்டியை பாதுகாக்கும் போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த முறைகேட்டால் அனைத்து ஓட்டுகளும் பாஜகவுக்குத்தான் போகின்றன. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் விரும்பிய சின்னம் கிடைக்கும். ஒரு கட்சியின் பொறுப்பில் இருந்தவரை நீதிபதியாக நியமிக்கின்றனர். இப்படி இருக்கையில் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ, என்ஐஏ போன்றவை தன்னிச்சையான அமைப்பாக எப்படி இருக்க முடியும் என்றும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்துத்தான் போட்டியிடும். தேர்தலில் தோற்று நாம் தமிழர் கட்சி சாம்பலானாலும் சரி தனித்தே போட்டியிடுவேன். ஆயிரம் கோடி ரூபாய் தருவதாக கூறி கூட்டணிக்கு வாருங்கள் என பேரம் பேசினர். சேர்ந்து நின்று போட்டோவுக்கு போஸ் கொடுத்த பின் போன் செய்தால் எடுப்பீர்களா என கேட்டேன், பதில் கூறாமல் போய்விட்டனர் என்றும் சீமான் கூறியுள்ளார். தோல் பதனிடும் தொழிற்சாலை கழிவுகள் பாலாற்றில் கலப்பதால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதோடு ஆறும் கடுமையாக மாசடைந்துள்ளது. இதனால் ஆற்று நீரை பயன்படுத்தும் மக்களும் நீரை அருந்தும் கால்நடைகளும் பாதிப்புக்கு உள்ளாவதோடு விளைநிலங்களும் பாதிக்கப்படுகின்றன. இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி வேலூர் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு குழு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. சிறுநீரக மாற்று சிகிச்சை முறைகேடு தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் திருப்திகரமாக இல்லை என்று சுகாதார ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டிலேயே முனைவர் பட்டம் பெற்றவர்கள் தமிழகத்தில்தான் அதிகம் உள்ளனர் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். கல்வி வளர்ச்சிக்காக முதலமைச்சர் stalin பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதன் பயனாக நாட்டிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது என்றும் அமைச்சர் கோவி செழியன் பேசியுள்ளார். தங்க முதலீட்டு திட்டத்தில் இருபத்தி ஓரு கோவில்களுக்கு சொந்தமான ஆயிரத்து எழுபத்து நான்கு கிலோ நூற்று இருபத்தி மூன்று கிராம் நானூற்று எண்பத்தி எட்டு மில்லி கிராம் சுத்த தங்க கட்டிகள் பாரத ஸ்டேட் வங்கியில் முதலீடு செய்யப்பட்டதால் ஆண்டுதோறும் வட்டியாக பதினேழு புள்ளி ஏழு ஆறு கோடி ரூபாய் கிடைக்கிறது என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.